ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் அவை அஞ்சாமை. வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவர். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். பகையகத்துச் சாவார் எரியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லித் தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சாம் ஆற்றம் கொடுத்தல் பொருட்டு. வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. பகையகத்துப் பேடிகை கொள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். கல்லாதவரின் கடையென்ப கற்றார் முன் கற்றறிந்து நல்லார் அவை அஞ்சுவார். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சிக் கற்ற செலச் சொல்லாதார். ஓம் சக்தி. நன்றி.